இதே அரங்கிலே சென்ற வருடம் நம்முடைய அமைச்சர் அண்ணன் ராஜா கண்ணப்பன் அவர்களும் மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்களும் இதே அரங்கிலே சரியாக சென்ற வருடம் கழகத்திற்காக உழைத்த, கழகத்திற்காக தியாகம் செய்த கழக மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குகின்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார்கள். இன்றைக்கு இதே அரங்கிலே நாளை தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பெருமைகளையும் வெற்றிகளையும் தேடித்தரப்போகின்ற கபடி வீரர்களுக்கு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார் என்றால், அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறும்பொழுது எவ்வளவு உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சியோடு கலந்து கொண்டனோ அதே போல இன்றைக்கு விளையாட்டு வீரர்களாகிய உங்களை சந்திக்கும் போதும் அதே உணர்வு ஏற்படுகின்றது. அதே உணர்ச்சியோடு நான் அதே பெருமையோடு இன்றைக்கு உங்களையெல்லாம் சந்தித்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்றேன். கிட்டத்தட்ட ஆயிரம் கபடி வீரர் வீரர்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டத்தையும் மற்றும் கபடி விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான அந்த ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ் வழங்குகின்ற திட்டத்தையும் நாங்கள் இங்கே வழங்குவதில் மிகுந்த பெருமை அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள, மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய விளையாட்டு வீரர்கள் உங்கள் சார்பாக எங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வித்தியாசமான மிகவும் தேவையான முன்னெடுப்பின் மூலம் மற்ற மாவட்ட கழகங்களுக்கெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டம் ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு முன்மா மதுரை ஒரு திட்டத்தை நீங்கள் துவக்கி வச்சிருக்கிறீங்க. ராமநாதபுரம் மாவட்டம் அதிகமான விளையாட்டு வீரர்களை கொண்ட மாவட்டம். குறிப்பாக தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான கபடி வீரர்களை உருவாக்கி வருகின்ற ஒரு சிறப்பான மாவட்டம் தான் இந்த ராமநாதபுரம் மாவட்டம். இந்த மாவட்டத்திலிருந்து புறப்பட்டு வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள் வரை சென்று பல்வேறு சாதனைகளை நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டம் கபடி வீரர்கள் நீங்கள் புரிந்து வருகிறீர்கள். நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் சரி இந்தியாவுக்கும் சரி பெருமை தேடி வருகின்றீர்கள். குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்முடைய முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டியில கூட கபடி போட்டியில ராமநாதபுரம் மாவட்ட வீரர்கள் நீங்கள் தனி முத்திரை பதிச்சிங்க, தனி சாதனைகள் படைச்சிங்க. அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வீரத்திற்கும் உடல் உறுதிக்கும் பேர் போன கபடி விளையாட்டுல தலை சிறந்து விளங்குகின்ற உங்களை பார்க்கும்பொழுது எங்களுக்கெல்லாம் ஒரு தனி உற்சாகம் பிறக்கின்றது. கபடி என்பது மற்ற விளையாட்டு மாதிரி கிடையாது. மற்ற விளையாட்டெல்லாம் சீசனல் கேம்ஸ் தான். கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸு, அந்த இடம் கிடைக்கணும், அதுக்கான பிளேயர்ஸ் எல்லாம் வரணும், டோர்னமெண்ட் நடத்தணும், அப்படி மாதிரி சீசனல் கேம்ஸு குறிப்பிட்ட ஒரு காலத்தில் தான் நடக்கும். ஆனால் கபடி மட்டும்தான் ஒரு வருஷம் ஃபுல்லாக ஆண்டுதோறும் எப்போ வேணால் நடைபெறுகின்ற ஒரு போட்டினா அது இந்த கபடி விளையாட்டு போட்டிகள் தான்.
கபடி விளையாட்டு வீரர்கள் களத்தில் நீங்கள் விளையாடும் பொழுது உங்களுக்கு எலும்பு முறிவு, ஃப்ராக்சர்கள் போன்ற காயங்கள் ஏற்பட அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதனால சில வீரர்களுக்கு தேவையான அந்த சிகிச்சைக்கு தேவையா தேவையான அந்த செலவு அதிகமாக இருக்கக்கூடிய சூழல் நிலவுகின்றது. எனவே நம்முடைய கபடி வீரர்களுக்கு துணை நிற்கும் விதமாக மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் காதர் பாட்சா அவர்கள் இன்றைக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டு வழங்குவது மிகப்பெரிய சிறப்புக்குரிய பாராட்டுக்குரிய ஒன்று. ஒரு வீரருக்கு தலா ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நான்கு ரூபாய் செலுத்தி இன்றைக்கு உங்க அத்தனை பேருக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்திருக்கிறார். இதன் மூலம் ஆண்டுக்கு ஒரு லட்சம் வரை நீங்கள் கட்டணமின்றி சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்கும் ரூபாய் மூவாயிரத்தி இருநூத்தி பத்து மதிப்புள்ள kabaddi shoes, knee cap, kit bag அடங்கிய ஸ்போர்ட்ஸ் கிட்ஸும் உங்களுக்கு இன்றைக்கு தரப்பட்டிருக்கு. நம்முடைய திராவிட மாடல் அரசு உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட சென்ற பட்ஜெட்டில் அறிவிச்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கிராம ஊராட்சிகளுக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து விளையாட்டு வகையான ஸ்போர்ட்ஸ் கிட்ஸை, பதினெட்டாயிரம் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸை சொன்ன ஒரு வருடத்துல அனைத்து கிராமங்களுக்கும் தந்திருக்கக்கூடிய அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. அதே போல தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு விளையாட்டுத்துறையில பல்வேறு சாதனைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, செய்தித்தாளில் பார்த்திருப்பீங்க. முதலமைச்சர் விளையாட்டு கோப்பை, அதே போல ஹாக்கி ஏஷியன் சாம்பியன்ஷிப், இந்த வருடம் ஜூனியர் ஹாக்கி வேர்ல்ட் கப் நம்முடைய தமிழ்நாட்டில் நடக்க போகுது. அதே மாதிரி ஸ்குவாஷ் வேர்ல்ட் கப், இப்படி பல்வேறு ஃபார்முலா ஃபோர் ரேஸ், இப்படி பல்வேறு போட்டிகளை தொடர்ந்து நடத்திட்டு வரோம். சென்ற வருடம் சரி, அதுக்கு முன்பு ரெண்டு வருடமாக தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், இந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் பத்திரிகை மிகப்பெரிய பத்திரிகை. அந்த பத்திரிகையுடைய விருதுல விருது வழங்குகிற விழாவில் நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு the best state promoting sports அப்படின்ற விருதையும் தொடர்ந்து இரண்டு வருடங்களாக நம்முடைய தமிழ்நாடு அரசு பெற்றுட்டு வருது. நாங்கள் இத்தனை இவ்வளவு விளையாட்டு போட்டிகள் நடத்துகிறோம்னா அதற்கு ஒரே காரணம் நம்முடைய விளையாட்டு வீரர்கள் மீது இருக்கக்கூடிய, உங்களுடைய திறமையின் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை மட்டும்தான் ஒரே காரணம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் அப்படின்ற திட்டத்தை முதன் முறையாக ஆரம்பிச்சு தொடர்ந்து கிட்டத்தட்ட பதினாறு கோடி ரூபாய் அளவிற்கு ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்கும் அவங்க வெளிநாடு போய் சென்று விளையாடும் பொழுது அவங்களுக்கு தேவையான தங்கும் இடம், ஃப்ளைட் வசதி, டிக்கெட்டுக்கு டிக்கெட் வசதி, இப்படி இன்னும் சொல்லப்போனால் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த வீரர்களையும் அழைச்சி, பேரா ஒலிம்பிக்ஸாக இருக்கட்டும் ஒலிம்பிக்ஸாக இருக்கட்டும், அந்த வீரர்களையும் அழைச்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் போவதற்கு முன்பாகவே, அதாவது அவங்க பரிசு பெற்று வந்ததுக்கு பிறகு அதன் பிறகு பரிசு தொகை, ஆனால் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் அந்த வீரர்கள் ஒலிம்பிக்ஸுக்கு போறதுக்கு முன்னாடி இரண்டு மாதத்திற்கு முன்பாகவே அவங்களை அழைத்து அவங்களுக்கு ஊக்கத்தொகை கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபாயை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருந்தாங்க. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டிலிருந்து போன விளையாட்டு வீரர்கள் பல்வேறு பதக்கங்களை ஒலிம்பிக்ஸ்லேருந்து பெற்றுட்டு வந்தாங்க. அவங்களுக்கு பாராட்டு விழாலாம் தனியாக நடத்தணும். இப்போ அது மட்டும் இல்ல, எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பாக சட்டசபையிலே அறிவித்தோம் மூன்று சதவீத இடஒதுக்கீடு அந்த அடிப்படையில் நூறு விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை கொடுப்போம்னு உறுதியளித்து சென்ற மாதம் நம்முடைய முதலமைச்சர் அவர்களே கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் எண்பத்தி நாலு விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு இந்த இன்சூரன்ஸ் திட்டத்தை நம்முடைய காதர் பாட்சா அவர்கள், மாவட்ட செயலர் அவர்கள் துவங்கி வச்சிருக்கிறாங்க. இது நம்முடைய தமிழ்நாட்டு அரசிற்கே ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டான ஒரு திட்டம். அவர் எங்ககிட்ட சொல்லும்போது சொன்னார், இதை நீங்கள் இன்றைக்கு நம்முடைய கழகத்தின் சார்பாக கொடுக்கின்றோம், நாளைக்கு அரசின் சார்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கபடி வீரர்களும் இதை எதிர்பார்க்கிறாங்க, நிச்சயமாக அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமாக இதை முதலமைச்சரோட பரிசீலனைக்கு எடுத்து செல்லப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சிறந்த கபடி வீரர்களுக்கும் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட அனைத்து திட்டங்களும் மேற்கொள்ளப்படும் என்பதை நான் இங்கே கூறிக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்னொரு வாக்குறுதியும் இன்னொரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு கபடி வீரர்களுக்கு துவங்கப்பட்ட இந்த திட்டம் நாளை அடுத்த சில நாட்களில் ஃபுட்பால், ஹாக்கி போன்ற விளையாட்டு வீரர்களுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இங்கே பயன்பெறவில்லை அத்தனை வீரர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, கபடி என்பது ஒரு டீம் கேம். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒவ்வொருத்தரையும் புரிந்து கொண்டு விளையாடினால் நிச்சயமாக அந்த டீம் நிச்சயமாக வெற்றி பெறும். அதே போல நம்முடைய திமுக கூட்டணி என்பதும் ஒரு டீம் கேம். எப்படி நீங்கள் களத்தில் டீம் கேமாக ஒன்றாக செயல்பட்டு ஒவ்வொருத்தரையும் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து, எந்த இடத்துல விட்டு கொடுக்கணுமோ அங்கே விட்டு கொடுத்து, எந்த இடத்துல அஃபென்சிவாக ஆடணுமோ அந்த மாதிரி ஆடி ஜெயிக்கிறீங்களோ, அதே போல் நம்முடைய திமுக கூட்டணி, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் நிச்சயம் மிகப்பெரிய வெற்றி பெறும். அதற்கு விளையாட்டு வீரர்களாகிய நீங்களும் இந்த அரசுக்கு, இந்த அரசுடைய நலத்திட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, கபடி விளையாட்டில் நீங்கள் எல்லோரும் பல்வேறு உயரங்களை தொட எங்கள் அத்தனை பேருடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.